ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ. இந்த மிதுன ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கல உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய கடக ராசியில உங்க ராசி பகவான் விட்டிருக்கிறார். அப்போ உங்க ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லணும். உண்மையாலுமே இதுக்கு முன்பாக உள்ள காலகட்டங்களை எண்ணி பார்க்கும்போது கடந்த ஒரு நான்கு மாத காலமாக குறிப்பிட்டா பாருங்க, ஷீரா சொல்லப்போனால் இந்த பிப்ரவரி மாத காலகட்டத்திலிருந்தே மிதுன ராசி அன்பர்களுக்கு பண பற்றாக்குறைகள் அதிகரிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். சார் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க உங்களுக்கு நலமா இருக்கு, இந்த ஆண்டு பலன்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் பிப்ரவரி மாதம் என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலங்களிலே வருமானங்கள் குறைஞ்சி போச்சு சார், பொருளாதார நெருக்கடிகள் இருக்கு, கடன்கள் அதிகமாக உருவாயிட்டு இருக்கு, வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கோம், காரணம் என்னன்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி உங்க ராசிநாதன் வந்ததுனால அதிகப்படியான விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இதுக்கு முன்பாக உருவாயிருக்கும். ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசியை விட்டு ராசிக்கு இரண்டாம் இடத்துல வர்றதுனால இந்த வருட காலகட்டங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பின்னர் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. பொருளாதார பின் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சு. கவலையப்பட வேண்டாம். கடந்த நான்கு மாத காலகட்டத்தை காட்டிலும் இதுக்கு பிறகு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாத காலகட்டம் வரலும் உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது. ஏன்னா தனஸ்தானத்திலிருந்து உங்க ராசிநாதன் பயணிக்க போறார். தனஸ்தானமானது பொருளாதார அபிவிருத்தி, குடும்ப மேன்மை, குடும்ப ஒற்றுமை, பணப்பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் எல்லாமே இந்த இரண்டாம் இடத்தை குறிக்கும். அப்ப பணப்பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. கடன்கள் அதிகமா இருக்கே சார், இந்த கடன்கள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த கடன்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். உங்களுக்குன்ற ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ற விதிங்க. சரிங்க சார், இது எல்லாமே சொல்றீங்களே, எங்களோட ஜாதகத்துல இது நூற்றுக்கு நூறு எங்களோட வாழ்க்கையில ஒத்து போகுமானாக்கா உங்களோட சுய ஜாதகமும் இதோட வலிமை பொருந்தி இருந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களோட வாழ்க்கையில ஒத்து போகும். உங்களோட சுய ஜாதகம்ன்றது பிறக்கும் தருவாயில உங்களுக்கு எழுதப்பட்ட ஜாதகம் தான் சுய ஜாதகம். அதை வருடத்துல ஒரு முறை எடுத்து உங்களோட குடும்ப ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துங்க. உங்களோட சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியின் தசாபுத்திகள் நடைபெறாமல் இருந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நூற்றுக்கு நூறு உங்களோட வாய் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்ன்ற விதிங்க. ஒருவேளை உங்களோட சுய ஜாதகம் வலிமை குறைந்திருந்தால் இந்த பலன்கள் உங்களுக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எல்லா நபர்களும் கேட்கும் போது சார் சொல்றீங்க, ஒரு சிலருக்கு எங்களுக்கு பலன் தருது, ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கலையே, எங்களுக்கு மட்டும் நடக்க மாட்டேன்டுதே அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இதுதான் பலன்கள். ஏன்னா உங்களோட சுய ஜாதகம் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்கள் செய்யும். உங்களோட இந்த கோச்சார் ரீதியான பலன்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வேலை செய்யும். ஒருவேளை உங்களோட சுய ஜாதகத்தில் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வலிமை பொருந்தி இருந்தால் இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சேர்ந்து உங்களோட வாழ்க்கையில ஒளி பொருந்திய ஒரு காலகட்டம் உருவாகும். அதனால உங்களோட சுய ஜாதகத்தை வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் எடுத்து பாருங்க. எப்பொழுதுமே இந்த சித்திரை மாதங்கள் வந்தால் தமிழ் வருட பிறப்பு பிறக்கும், புது பஞ்சாங்கம் உருவாகும். அப்போ சித்திரை மாதங்கள் தொடங்கினாலோ அல்லது ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, எந்த ஒரு காலகட்டம் வருடத்துல ஒரு முறை மட்டும் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு மாதத்துலையும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்க போது, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றது ஜோதிடத்தை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதோட ஒவ்வொரு மாதத்துலையும் இந்த பலன்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துல்லியமாக க உங்களால் கணக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். சரிங்களா? அதனால உங்களோட சுயஜாதத்தை எடுத்து பார்த்துங்க. சுயஜாதகம் வலிமை பொருந்தி இருந்தால் தெளிவாக சொல்ல வரங்க, இந்த நேர காலகட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டம் வரலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்த இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். வெகு நாட்களாக விற்கப்படாத நிலங்கள் ஏதாவது இருந்தால் வீடு மனை வாசல் விற்கணும் சார், விற்றாதான் அந்த கடன்கள்லாம் அடைக்க முடியும். அஷ்டமச்சனி காலகட்டத்தில் நிறைய நாங்கள் இழந்துட்டோம், இந்த நேர காலகட்டத்தில் அதெல்லாம் கொஞ்சம் விற்று கொடுத்தாதான் கடன்களை அடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் விற்க விற்கப்படாத நிலங்கள் விற்று உங்களுக்கு லாபங்கள் திரட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்ப மேன்மையும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். உண்மையாகவே சொல்லப்போனால் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டம் வரலுமே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திக்கணுன்றது உங்களோட சுய ஜாதகம் எழுதப்பட்ட விதி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்திலிருந்து அஷ்டமச்சனியை விலகி உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தை நோ விட்டுட்டு இந்த உங்கள் ராசியை நோக்கி வந்து இன்னைக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் விட்டுருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணமே கிடைக்கல, வேலையே அமையலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பும் பண பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டத்திலேருந்து தொடங்க இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அதே போல் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை நோக்கி வந்திருக்கனால உங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். முயற்சிகள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட இளைய சகோதரத்தினால வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்ன்றீங்க. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியை நோக்கி வந்துருக்கனால கண்டிப்பாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தை, அதாவது குழந்தை பேர் வேணும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாத காலகட்டத்தில் இரண்டாவது குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி இன்னைக்கு உங்கள் ராசியை நோக்கி வந்திருக்கார். ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசியை நோக்கி வரக்கூடிய காலகட்டத்தில் புத்திர பேர் இல்லாத நபர்களுக்கு அடுத்த குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதே போல் உங்கள் குலதெய்வமே உங்களை வீட்டை நோக்கி வர மாதிரியான அமைப்புகள் உருவாகுதுங்க. ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், மாமன் ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஐந்தாம் அதிபதி உங்களை நோக்கி வரதுனால குலதெய்வத்தின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது. இப்போ குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெற்றிருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். குலதெய்வத்தின் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல ஐந்தாம் இடத்திபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனா வர்றதுனால பெண் தெய்வ வழிபாடுகள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் குழந்தைகள் எடுத்த ஒரு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு க கல்வி நிலையங்களில் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல புத்தி கூர்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையான வீடுகள் கட்டுறதுக்கான யோகமும் இன்னும் ஒரு வருட காலத்துக்கு இருக்குது. அதனால் வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டம் தொடர ஆரம்பிக்குது அப்படின்ற சொல்லலாம். அதே போல் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கலஸ்தரஸ்தானாதிபதி. இந்த கலஸ்தரஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணமே ஆகலை வெகு நாட்களானாக்கா இந்த மாத காலகட்டத்திலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்டத்துக்குள்ளார உங்களுக்கு திருமண யோகங்கள் கூடி வரும்ன்றீங்க. சார் எங்களுக்கு கலஸ்தரஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதி அவன் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்காரு. எப்படி சார் சொல்றீங்கன்னாக்கா இந்த உபய ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறையும் காலகட்டத்தில் தான் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுறது, முக்கியமாக திருமண யோகங்கள் கூடி வருன்ற விதிங்க. அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் ஏழாம் அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ம மறையக்கூடிய காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருன்ற விதிங்க. அதே போல் உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் எட்டு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றாலும் இந்த மாதத்தில் வக்ரம் பெறதுனால இந்த மாத காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை நோக்கி செவ்வாய் சனி பகவான் பயணிக்கிறாருங்க. எட்டாம் இடம் நட்டம் அவமான விரைன்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ என்ன செய்யணுவாருனாக்கா வண்டி வாகனத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே வண்டி வாகனத்தில் கீழே மேலே வந்து சிராய்ப்பு காயங்கள்லாம் ஏற்பட்டு போச்சு சார், இன்னமும் நடக்க போதான்னு நீங்கள் பயப்ப பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்ல வரேன். அதுக்காக உங்கள் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வரணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு அபரிவிதமான ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. அதனால் வெளிநாடு செல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெளிநாட்டு கிளம்புறதுக்கான ஒரு வா யோக காலகட்டமும் உருவாகுன்றீங்க. அடுத்தது லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறதுனால தொழில் மூலியமாக தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. சார் வேலை வாய்ப்பே அமையலையே சார், நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கோம், எங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னாக்கா கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்காக ஏற்ப காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் அரசாங்கத்தின் ஆதரவுகளும் அரசாங்க வேலைகளும் உங்களை வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு செல்லணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால இந்த வருட காலகட்டங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.